நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், உழைத்து உலக புகழ் பெறும் கைரேகை அமைப்பு. உழைப்பின் மூலமாக படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் உலக புகழ் அடையக்கூடிய உயர்ந்த கைரேகை அமைப்பை பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம கையை பார்த்தோன்னே உழைப்பாளிகளுக்கு கை வந்து ஒரு ரப்பர் பந்து மாதிரி இருக்கும், மென்மையாக இருக்காது. கொஞ்சம் வேலை செய்கிறாங்க இல்லையா, உழைத்து வாழ்கிறவங்களுக்கு கொஞ்சம் கை வந்து கொஞ்சம் ரஃபாக தான் இருக்கும். கை எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் மேடுகள், குருமேடு, சூரிய மேடு, புதன் மேடு ஓரளவு உயரமாக இருந்து சுக்கரமேடு ஆசை. ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயுள் ரேகை தான் சக்தி, உடலின் சக்தி பலம். அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது செவ்வாய் ரேகை. இது ரெண்டும் நல்லா பலமா நல்லபடியா நீளமா இருந்துருச்சுன்னா சக்தி ரேகை, உடல் உறுதி ரேகை, இந்த ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய ரேகை நல்லா பலமா இருந்துச்சுன்னா உடம்பு பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இந்த புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகைன்னு சொல்லுவோம். இந்த மெயினா இந்த ரேகை புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில உயர்ந்து விடுவார்கள். புத்தி, அறிவு, இந்த ரேகை வந்து இப்படி லைட்டா சந்திரன் பக்கம் வளைஞ்சு ஒரு கிளையோட ஒய் மாதிரி கரெக்டா இருந்துச்சுன்னா நல்ல சிறந்தான சிறந்த கற்பனை, அறிவு, திறமை மூலமாக படிப்படியாக வாழ்க்கையில் உயரக்கூடிய புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயரக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கற்பனையும் சேர்ந்து. அதுக்கப்புறம் விதி ரேகை தான் மெயினே. விதி ரேகை சந்திரமேட்டிலிருந்து உருவானாலும் பரவாயில்ல, கீழ இருந்து உருவானாலும் பரவாயில்ல, விதி ரேகையில கிளை ஏற்பட்டிருக்கணும். சரிங்களா? ஆரம்பத்துல கொஞ்சம் மெலிசா வந்து போக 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 நல்லா ஆழமா போயிடுச்சுன்னா விதி ரேகை சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு படிப்படியாக வாழ்க்கையில் ஒரு முப்பது வயசுக்கு மேல நல்ல நிலைமைக்கு வர்றது, நாற்பது வயசுக்கு மேல ஒரு நல்ல நடுத்தரமான நிலை, ஐம்பது வயசுக்கு மேல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு உலக புகழ் அடையக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவது இந்த விதி ரேகை. சூரிய ரேகை லேட்டா ஆரம்பிக்கிறது. லேட்டானா அந்த புத்தி ரேகை பக்கத்துல இருந்து, இல்லை இருதய ரேகை பக்கத்துல இருந்து. புத்தி ரேகை பக்கத்துல இருந்தா முப்பது வயசுக்கு மேல, இருதய ரேகையில இருந்துன்னா ஐம்பது வயசுக்கு மேல. சரிங்களா? இந்த விதி ரேகை நிறைய கிளையோட விதி ரேகையும் சூரிய ரேகையும் இணைக்கிற மாதிரி ஒரு ரேகை போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி இது விதி ரேகை, இதுல இருந்து ஒரு கிளை போய் சூரிய ரேகையை போய் இணைக்குது. அப்ப உழைத்து வாழ்க்கையில் உயரக்கூடிய உலக புகழ் அடையக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குகிறது இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகையில முக்கோணம் இருக்கு. சிறந்த சிறந்த புத்திசாலித்தனம், அறிவாற்றல், பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல திறமையை உருவாக்குகிறது. அதே மாதிரி இந்த விதி ரேகையில நிறைய கிளைகள் இருக்கு. அந்த கிளை ஏற்படக்கூடிய வயதில் வாழ்க்கையில் இன்னொரு வருமானம், இன்னொரு வேலை, இன்னொரு தொழில், உழைத்து, உழைப்பு தான் இங்க மெயினே. இந்த ரேகையிலிருந்து, விதி ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. அப்ப நிறைய பேர் இவருக்கு கீழே வேலை முதல்ல படிப்படியா வேலை செஞ்சு இவர் வந்து ஒரு பெரிய தலைமைக்கு வந்துடுறாரு. ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பதவி எந்த வயதுலேருந்து வருதோ அந்த வயசுல தலைமை பொறுப்பு, தலைமை பதவி. இந்த விதி ரேகை எந்த வயசுல இருந்து போய் சூரிய ரேகையோட இணையுதோ அந்த வயசுல இருந்து படிப்படியாக பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு உழைப்பின் மூலமாக வாழ்வில் உயர்வு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சூரிய ரேகை ரெண்டு மூணு சூரிய ரேகை இருந்தால் நிறைய வருமானம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க ஒரு சூரிய மேட்ல ஒரு ஸ்டார் குறி இருக்கு, நட்சத்திர குறி. அப்ப உலக புகழ் அடைவது, நட்சத்திர குறினாவே உலக புகழ், புகழ் அடைவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பண ரேகைகள்னு புதன் மேட்டை பார்க்கணும். புதன் மேடு நல்லா இருந்து புதன் மேட்டில் ஒரு ரெண்டு மூணு நாலு கோடு கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா பணம் வரும், அது தங்கும். பண ரேகைகளுடைய முக்கியமான குறிக்கோள் என்னன்னா பணம் வரும், உழைத்து சம்பாதித்து பணம் வரும், அதை சேமித்து தங்க வைக்கக்கூடிய ரேகை தான் இந்த பண ரேகைன்னு சொல்லுவோம். இது மாதிரி ரேகைகள் இருந்து விதி ரேகை நல்லா இருக்கணும், விதி ரேகையில முக்கோணம் இருக்கணும், சூரியனும் விதியும் இணைய வேண்டும், சூரிய ரேகையில ஸ்டார் குறி இருக்கணும், தல ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை சந்திரன் பக்கம் அழகா வளைஞ்சு நல்லபடியா கிளையோட இருந்ததுன்னா மிகவும் சிறப்பு. குரு மேடு நல்லா இருக்கணும். புதன் மேட்ல சதுரம் அல்லது உங்களுக்கு பண ரேகை இருந்ததுன்னா பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது, வர பணம் தங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆழமான ஆயுள் ரேகை, இதெல்லாம் இருந்ததுன்னா உழைப்பு விதியை உருவாக்கும். விதி ரேகையை உழைச்சோம்னா விதி ரேகை இல்லை, நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா விதி உருவாகும், அதுவே அதுவே ஆரம்பமாகும். கை ரேகை அதை வெளிப்படுத்தும். நம்ம உழைப்பு உறுதித்தன்மையோடு மன உறுதியோடு முயற்சி செய்து உழைத்தால் விதி ரேகை இல்லாமல் இருந்தாலும் விதி ரேகை ஒரு முப்பது வயசுக்கு மேல அதுவே ஆரம்பிச்சு ஓட ஆரம்பிக்கும். அதே மாதிரி சூரிய ரேகையும் புகழ் வரும்பொழுது சூரிய ரேகை வரும். நம்மளுடைய எண்ணம், செயல்கள், வாக்கு அனைத்தும் முயற்சி செய்யும் பொழுது வாழ்க்கையில் ரேகைகள் உருவாகி புகழை தேடி தருவதற்கான ரேகைகள் உருவாகும்.
இன்னும் ஒரு மெயினான ஒரு ரேகை இருக்கு. இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை தான் புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். உடம்பு நல்ல பணம் வருது, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா உடம்புல வியாதி வரப்போகுதுங்கிறத இந்த புதன் ரேகை காட்டி கொடுக்கும். நல்ல ஆரோக்கியம் வரும். அந்த வியாதி வர்றதுக்கு முன்னாடி ஆறு மாசம் முன்னாடி இந்த கோடு வந்துடும். அப்போ உடம்புல நிறைய பணம் வரும், உங்க கையில நிறைய பணம் இருக்கும். ஆனா அந்த வியாதி வரப்போகுதுங்கிறத ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு உணர்த்திடும். என்ன வியாதி வருது, சின்னதா வந்ததுன்னா சின்ன ஏதாவது வியாதி வரப்போகுது அப்படிங்கிற அர்த்தம். நல்லா நீளமா இருந்ததுன்னா நிறைய பணம் வரும். அந்த பணத்துக்கு பின்னாடி ஏதாவது ஒரு செரிமான பிரச்சனை, நிறைய சாப்பிட்டாக்க என்னாகும், செரிமான பிரச்சனை வரும் இல்லையா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பிபி, கொலஸ்ட்ரால், சுகர். இதை நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க கையில இந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகை இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு பணம் நிறைய வரும். வரும்போது கூடவே செரிமான கோளாறு வந்துடும், இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது ஏதாவது ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கை என்பது காலத்தின் கண்ணாடி. உழைப்பு உயர்வு, உழைப்பு முயற்சி வெற்றி உயர்வு புகழ், உலக புகழ் அடையக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பு. உங்க கையை பாருங்க. உங்க கையில இது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தாவே போதும், வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் உயர்ந்து உலக புகழடைய வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.